ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம Rose செடிக்கு என்னென்ன disease வரும், அதை எப்படி நம்ம க்யூர் பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். First thrips, mites, dieback, scale, இந்த நாலும் மெயினாக நம்ம ரோசஸில் நம்ம பார்ப்போம். த்ரிப்ஸ் அப்படின்னா என்னென்னா, அது ஒரு விதமான பூச்சி. நம்ம ப்ரூன் பண்ண உடனே அங்கேருந்து ஒரு நோடு ஆக்டிவேட் ஆகி தளிர் வரும். அந்த தளிரை சாப்பிட அந்த த்ரிப்ஸ் வரும். ஏன்னா அதில் வந்து நைட்ரஜன் சத்து நிறையா இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. அது வந்து இந்த த்ரிப்ஸுக்கு பிடிக்கும். ஸோ அதை சாப்பிட வரும். அதே மாதிரி இந்த மொட்டு வரும்போதும் அந்த மொட்டை சாப்பிட வரும். அந்த இடத்துலையும் நிறைய நைட்ரஜனும் ப்ரோட்டீன் இருக்குது. அந்த இளம் தளிரை அதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை சாப்பிடும். அந்த நுனியெல்லாம் நம்ம கருகிரும். நமக்கே தெரியாது அது ஏன் கருகுதுங்கிறது நமக்கு தெரியாது. இது வந்து த்ரிப்ஸு. அப்போ த்ரிப்ஸுக்கு உண்டான நம்ம ஸ்ப்ரே நம்ம யூஸ் பண்ணணும். எக்ஸோடஸு த்ரிப்ஸுக்கும் மைட்ஸுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லை கான்ஃபிடார் இமிடாக்ளோர்பிட்டில் இருக்குது, அதை நம்ம த்ரிப்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். மைட்ஸு மைட்ஸ் அது எப்படி இருக்கும் அப்படின்னா, இலையோட ஜூஸ் எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். அது இலையோட ஜூஸை எல்லாத்தையும் உறிஞ்ச உடனே இலை வந்து குளோரோஃபில்னால பசேர்னு இருக்கும். இது சாப்பிட்ட உடனே எல்லோ கலராக லீவ்ஸ் மாறிடும். ஸோ அப்படி லா லீவ்ஸ் மாறும்போது அந்த இலை வந்து உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்து மைட்ஸ் அப்படின்னு. ஸோ இன்னொன்று வந்து இது எப்போ அந்த மைட்ஸ் அட்டாக் ஆகுதுன்னா, டெம்ப்ரேச்சர் வந்து டக்குன்னு மாறும்போது. இப்போ பிப்ரவரி வரைக்கும் ஒரு நிதானமாக இருக்கும் டெம்பரேச்சர். டக்குன்னு மார்ச்சில் வெயில் கூடும். மார்ச் ஏப்ரல் இந்த மாதத்துலலாம் மெயினாக வந்து மைட்ஸ் அட்டாக் ஆகும். அப்போ நம்ம பார்த்துக்கணும். மைட்ஸ் வந்து இந்த தேர்ட்டி சிக்ஸ் டிகிரி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா இந்த த்ரிப்ஸோட அட்டாக் நிறையா வந்துடும். ஸோ அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ த்ரிப்ஸ் மைட்ஸ் வருதோ இல்லையோ, ரெகுலராக நம்ம அந்த ஷெட்யூலை ஃபாலோ பண்ணோம்னா மேக்ஸிமம் இதை குறைச்சிடலாம். செடியை நம்ம நல்லா ஆரோக்கியமாக வளர்த்துடலாம். இன்னொன்று டைபேக்கு. டைபேக் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. எங்கெங்கே நம்ம ப்ரூன் பண்ணுறோமோ அந்த இடத்துலலாம் டைபேக் வந்துடும். நம்ம சிசர்ஸோ ப்ரூனர்ஸோ நல்லா சானிடைஸ் பண்ணியிருக்கணும். ஏதாவது டெட்டால் இந்த மாதிரி நல்ல ஒரு ஆல்கஹாலில் நம்ம ஹைட்ரஜன் பெராக்சைடு மாதிரி நல்ல ஒரு இதில் வந்து நம்ம சானிடைஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து அதை வந்து ப்ரூன் பண்ணணும். நீங்கள் அப்படியே வந்து ஏதோ கையில் கிடைக்கிறத வச்சு நம்ம கட் பண்ணோம்னா அந்த இடத்துல டைபேக் வரும். டைபேக் வந்துச்சுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக செடிக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறம் அதை கட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அந்த செடி ரொம்ப சின்னதாக போயிடும். இதுதான் டைபேக்கை. நம்ம மெயினாக வந்து சம்மரில் வரும். கொஞ்சம் பார்த்து நம்ம வச்சுக்கிறணும் செடியெல்லாம். செடியை எப்பயுமே ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறணும். அது மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா நீட்டாக வச்சுக்கிறணும். சுத்தமாக வச்சுக்கிட்டாலே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது.
இன்னொன்று ஸ்கேலு. ஸ்கேலுங்கிறது வந்து நம்ம அந்த செடியோட தண்டில் வரும், செதில் செதிலாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் எனக்கு இல்லை, இப்போ வரைக்கும் ஸ்கேலுங்கிறது வரல. நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, ஸ்கேல் எனக்கு நிறையா இருக்குது, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் சொல்கிறேன், இதை செதில் செதிலாக இருக்கும், ஒரு அந்த மாவு பூச்சியில் மேலே இருக்கிற இது மாதிரி ஒரு ஒயிட் ஒயிட் பேச்சஸ் பேச்சஸாக இருக்கும். ஸ்கேல் வந்து ரோஸ் செடிக்கு சீக்கிரம் வந்துடும். இது மெயினாக மழை காலத்தில் வரும். சில டைம் வந்து சில சீசன் இந்த மாதிரி டைம்லேயும் வரும். அது ஏன் வருது அப்படின்னா நம்ம நீட்டாக வச்சுக்கிறணும் செடியை வந்து. நம்ம வந்து கட் பண்ணுற இலை அது எல்லாமே அதே தொட்டிக்குள்ளே விழுந்து நிறைய குப்பை மாதிரி இருந்துச்சுன்னாலாம் ஈஸியாக எல்லா நோயும் வரும். ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும், நீட்டாக வச்சுக்கிறணும். இன்னொன்று, செவரோரமாக செடியை வைக்கவே கூடாது. கொஞ்சம் ஒரு ரெண்டு அடி தள்ளி தான் வைக்கணும் செடியை. செவர் ஓரமாக வச்சோம்னா காத்தோட்டம் இருக்காது. ஏர் சர்க்குலேஷன் ரொம்ப முக்கியம் செடிக்கு, நல்லா காத்தோட்டம் இருக்கணும். அப்படியெல்லாம் இருந்தால் தான் அந்த வந்து இந்த மாதிரி நோயெல்லாம் எதுவும் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் அதோட ட்ரீட்மெண்ட் என்னன்னா, லைட்டாக எங்கேயாவது சின்ன ஸ்டெம்மில் இருந்துச்சுன்னா அதை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணி அந்த ஸ்டெம்மை தூர போட்டுடலாம், எரிச்சிடலாம் எங்கேயாச்சும் கொண்டு போய். இல்லை எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரிஞ்சிருச்சு தெரியுது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு கப்பில் வந்து டெட்டால் கொஞ்சம், நீம் ஆயில் கொஞ்சம், அந்த மாதிரி ஹைட்ரஜன் பெராக்சைடை இப்போ நம்ம சாண்ட் வச்சுருக்கோம் இல்லையா, இது கொஞ்சம், இது மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பழைய டூத் ப்ரஷ் வச்சு அதில் முக்கி நல்லா தேய்ச்சி விடணும் அந்த ஸ்டெம்மில். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்க்க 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 அதெல்லாம் வந்து செதில் செதிலாக உடஞ்சிட்டு வரும். அந்த நீம் ஆயிலு அந்த சோப்பியான அந்த டெட்டாயிலு எல்லாம் சேர்ந்து பரவும் போது அது திருப்பி வந்து அந்த இடத்துல ஒட்டாது, ஆனாலும் இருக்கும். அதோட லைஃப் சைக்கிள் வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் வரைக்கும் அதோட லைஃப் சைக்கிள் இருக்கும். நீங்கள் ரெகுலராக வந்து அதை வந்து டூ டேஸ்க்கு ஒன்ஸ் அந்த மாதிரி எடுத்து விடணும். அப்புறம் ஸ்ப்ரேயும் பண்ணணும். ஸ்ப்ரே இந்த மாதிரி நீம் ஆயிலு கொஞ்சம் டெட்டால் சோப்போட மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். இல்லை எனக்கு ரொம்ப அது முத்திருச்சு, அந்த மாதிரி வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நிறைய பேச்சஸ் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து மருந்து இருக்குது. மலாத்தியன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ப்ரே இருக்குது. நீங்கள் மலாத்தியன் ஃபிஃப்டி சி ஸ்ப்ரே இருக்குது, நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கலாம். அது வந்து மந்த்லி ஒன்ஸ் ரெகுலராக நம்ம ரோஸ் செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறனால அந்த ஸ்கேலுங்கிறது பக்கமே வராது. வந்ததுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணலாம். இன்னொன்று ஈசின் ஒன்று இருக்குது, ஓசன் ஓசன்னு ஒன்று இருக்குது, அதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் ரெண்டில் எது கிடைச்சாலும் ஒன்று வாங்கி மலாத்தியன் வந்து டூ எம்எல் ஒன் லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி தொடர்ந்து மூணு நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சிரும். ஆனால் த்ரீ வீக்ஸ் நீங்கள் பண்ணணும். ஏன்னா அந்த த்ரீ வீக்ஸ் வரைக்கும் அதோட லைஃப் சைக்கிள் இருக்கும். அதை மாற்றி மாற்றி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். நிறைய இருந்தால். இல்லைன்னா இந்த நீம் ஆயில் சோப் இதை வச்சே நீங்கள் கரெக்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். இனிமேல் அதை வராமல் நம்ம பார்த்துக்கணும். செடியை எப்பயுமே வந்து வரும் முன் காப்போம் தான். நம்ம வர்றதுக்கு முன்னாடியே செடியை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம், இந்த மாதிரி நீட்டாக வச்சுக்கிட்டாலே நிறைய நோயிலேருந்து நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். வந்ததுக்கப்புறம் நிறைய அதுக்கு மெனக்கட வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி. அப்புறம் சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு நான் கொஞ்சம் பதில் சொல்லிடுறேன். அந்த டுவெல் சிக்ஸ்டி ஒன் எது வரைக்கும் கொடுக்குறீங்க, எப்போ தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீன் கொடுக்குறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. அந்த டுவெல் சிக்ஸ்டி ஒன் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் அந்த பிளான்ட் பண்ணி அந்த நோட்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகி அது கொஞ்சம் பட்ஸ் ஐ பட்ஸ் எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபீடே நம்ம கொடுக்குறோம். அப்போது வந்து ஹியூமிக்கும் டுவெல் சிக்ஸ்டி ஒன்னும் நம்ம அந்த செடிக்கு கொடுக்குறோம். அது கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் வரைக்கும் நம்ம அந்த ஃபீடு தான் நமக்கு அந்த செடிக்கு சாப்பாடு பேபி பிளான்ட்டுக்கு கொடுக்கும்போது இலையெல்லாம் நல்லா வளர்ந்து செடி நல்லா ஆனதுக்கப்புறம் தான் இந்த தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனுங்கிறத கொடுக்குறோம். இந்த டுவெல் சிக்ஸ்டி ஒன் என்ன அப்படின்னா twelve percent nitrogen, forty sixty one percent phosphorus இருக்குது. வேர் வளர்ச்சிக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ப்ளஸ் ஹியூமிக் இதை கொடுத்தா தான் அந்த வேர் நல்லா ஒயிட் ரூட்ஸ் நல்லா டெவலப் ஆகும். ஒயிட் ரூட்ஸ் டெவலப் ஆனால் தான் உங்களுக்கு மேலே அந்த இலை அந்த அளவுக்கு வரும். அப்போ செடி வந்து நல்லா புஷ்ஷியாக வந்துடும். ஓரளவுக்கு அது கொண்டு வந்துடலாம் ஒன்றரை மாதத்துலேயே. அப்புறம் அந்த ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப்பு ஏன் தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீன்னா தேர்ட்டீன் பர்சன்ட் நைட்ரஜனும் ஃபார்ட்டி பர்சன்ட் பாஸ்பரஸும் அதில் தேர்ட்டீன் பர்சன்ட் பொட்டாஷ் இருக்குது. அந்த தேர்ட்டீன் பர்சன்ட் பொட்டாஷ் தான் வந்து அந்த மொட்டை வளர வளரும், அந்த மொட்டு வந்து வளரும். அதுக்குண்டானது தான் அந்த பொட்டாஷு. ஸோ அப்போது அந்த ஸ்டேஜ் ஒன்றரை மாதம் கழித்து அந்த கொடுக்கும்போது அந்த மொட்டு நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த மொட்டு அந்த கலர் தெரியும் போது நம்ம பிஞ்ச் பண்ணுறோம், அது டிஸ்பட் பண்ணுறோம் இல்லையா? அந்த பிஞ்ச் பண்ணும்போது அந்த மொட்டுக்கு போகிற சப்ளை வந்து ஸ்டாப் ஆகி அடுத்து புது ஷூட்ஸ் வந்து உருவாகும். இப்படி தான் அந்த செடியை வந்து நம்ம புஷ்ஷாக கொண்டு வர முடியும், பெரிய செடியாக உருவாக்க முடியும். அதனால தான் அதை கொடுக்குறோம், தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனுங்கிறத நம்ம கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு அந்த செடி ஓரளவுக்கு ஒன்றரை மாதத்துக்கு மேலே கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் இதை நம்ம கொடுக்கணும்ப்பா. அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, நீங்கள் தேர்ட்டீன் ஜீரோ ஃபார்ட்டி ஃபைவ் கொடுக்குறீங்களா, நிறைய இடத்துல கொடுக்குறாங்களே, நீங்கள் அதை பற்றி கேட்டிருக்கீங்க. அப்புறம் இந்த நீங்கள் பேலன்ஸ்டு ஃபெர்டிலைசரை பற்றி கேட்டிருக்கீங்க, அதாவது நைன்டீன் நைன்டீன் நைன்டீனை பற்றி. பேலன்ஸ்டு ஃபெர்டிலைசர்னால் என்னன்னா அதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று நைன்டீன் நைன்டீன் நைன்டீனும் டுவெண்ட்டி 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 இருக்குது. இது ரெண்டுமே பேலன்ஸ்டு ஒரே இதில் தான் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் அந்த பேலன்ஸ்டு. எப்பயுமே அந்த பேலன்ஸ்டு ஃபெர்டிலைசரை வந்து நான் வந்து தாக்கத்தோடு மிக்ஸ் பண்ணி வீக்லி ஒன்ஸ் கொடுப்பேன். வீக்லி ஒன்ஸ் ஃபார் கொக்கோபிட் மீடியாவுக்கு, சிண்டர் மீடியாவுக்கு ஒரு three days four days once கொடுத்துக்கலாம், ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை.
அப்போது அந்த டென் டேஸ்க்கு ஒன்ஸு ஹியூமிக் கொடுப்பேன் நான் எல்லா செடிகளுக்கும். ஹியூமிக்கோட எப்பயுமே டுவெல் சிக்ஸ்டி ஒன் நம்ம கொடுக்கணும். அது வந்து ரூட் ட்ரீட்மெண்ட்டு. ஏன்னா அப்போ தான் வந்து இப்போ இல்லை, அது வந்து செடி வந்து பெருசாக ஆகிற வரைக்கும் இதை கண்டினியூ பண்ணியே ஆகணும். டென் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்மளோட ஷெட்யூலில் அந்த ஹியூமிக்கும் ப்ளஸ் டுவெல் சிக்ஸ்டி ஒன் நம்ம இருந்தே ஆகணும். அப்படி தான் நம்ம அதை கொண்டு போக முடியும். அது பேலன்ஸ்ட் ஃபெர்டிலைசர், அதுக்கப்புறம் தான் அது வரும் உங்களுக்கு. சம்டைம்ஸ் வந்து பேலன்ஸ்ட் ஃபெர்டிலைசரோட எப்சம் சால்ட் மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபோலியர் ஸ்ப்ரேயாகவும் ஸ்ப்ரே பண்ணலாம். அதை நான் அடுத்தடுத்து நான் என்னோடய வீடியோஸ் காட்டும்போது நான் எப்போ ஃபோலியர் ஸ்ப்ரே பண்ணுறேன் ஃபோலியர் ஸ்ப்ரே பண்ணுறதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இதை தான் நான் கொடுக்குறேன். இந்த தேர்ட்டீன் ஃபார்ட்டி ஃபைவை நான் கொடுக்குறதில்ல. சில பேர் அதை கொடுக்குறாங்க, பட் நான் கொடுக்குறதில்ல. நான் இப்படி தான் இதை ஃபாலோ பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, நைன்டீன் நைன்டீன் நைன்டீனை எப்படி கொடுக்கலாம், அதோட ரேஷியோ சொல்லுங்கள், எவ்வளோ கொடுக்கலாம் செடிக்குன்னு அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க இப்போ என்ன செடி வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க சாயில் மீடியாவா கொக்கோபிட்டா என்ன வளர்க்குறாங்கன்னு தெரியல. ஆல்ரெடி அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. இப்போ திடீர்னு நீங்கள் வந்து இந்த நைன்டீன் நைன்டீன் நைன்டீனை நான் வந்து எவ்வளோ கொடுக்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நான் பாட்டுக்கு ஒன் கிராம் கொடுங்கன்னு சொல்லிட்டேன்னா அது இஷ்யூஸ் வந்துரும்ப்பா. ஆல்ரெடி நீங்கள் ஏதாவது ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்துருப்பீங்க. இப்போது டக்குன்னு வந்து இதை இந்த ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்தா ஓவர் டூ ஆகிடும். ஸோ நீங்கள் அதை கொடுக்காதீங்க. அதுவும் இப்போ வெயில் காலம். நீங்கள் என்னைய மாதிரி பேபிலேருந்து வளர்த்துட்டு வந்தால் தான் இந்த மாதிரி ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் என்பிகே நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா சாயில் மீடியாவுக்கு ஆல்ரெடி நான் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை கொடுத்தா போதும். அதையும் இது எல்லாம் ஒன்றும் சேர்க்கக்கூடாது, ரொம்ப ஹெவி ஆகிடும். அப்புறம் செடி கருகல் அந்த மாதிரியெல்லாம் வந்துடும். ஒன்று இந்த கொக்கோபீட்டுக்கும் சிண்டருக்கு மட்டும்தான் இந்த ஃபெர்டிலைசர்ஸு, சாயில் மீடியாவுக்கு இந்த ஃபெர்டிலைசர்ஸ் கிடையாது. சாயில் மீடியாவுக்கு ஆல்ரெடி நான் ஒன்று ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் ஒரு ஷெட்யூல் கொடுத்துருப்பேன், அதை நீங்கள் கொடுக்கலாம் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு. அந்த ஷெட்யூலும் கொடுத்துருப்பேன், எப்படி கொடுக்கணுங்கிறதும் கொடுத்துருப்பேன். அதோட என்பிகே நம்ம சேர்க்கக்கூடாது. நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கணும், எதுக்கு எதை கொடுக்கணுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஒரு செடிக்கு கொடுத்தீங்கன்னா அப்புறம் செடிக்கு இஷ்யூஸ் வந்துடும். அதை நல்லா நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிறணும். அதை பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் கொடுக்கணும். இப்போதைக்கு இந்த என்பிகேலாம் உங்கள் சாயில் மீடியாவுக்கும் எதுவும் நீங்கள் கொடுக்காதீங்க. இதுதான்ப்பா அந்த கேள்வி. இன்னும் ஏதாவது கமெண்ட்ஸ் உங்களுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க, நான் எல்லாத்துக்கும் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் பதில் சொல்கிறேன். தேங்க்யூப்பா.